Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
முதலமைச்சரை சந்தித்து மனு அளிக்க வந்த தூய்மை பணியாளர்களை சட்டப்பேரவை வளாகத்தில் வைத்து காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். முதலமைச்சரை சந்தித்து மனு அளிக்க வந்த 5, 6வது மண்டல தூய்மை பணியாளர்களை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அண்மை செய்தியாக பார்க்கிறோம். சட்டப்பேரவை வளாகத்தில் வைத்து தூய்மை பணியாளர்களை காவல்துறையினர் கைது செய்ததால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷிடம் கேட்டு பெறலாம். ஸ்ரீ சந்தோஷ், வணக்கம், விவரம்.
வணக்கம் ராகப்பிரியா. சென்னை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் தற்போது தலைமைச் செயலகத்தில் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெற்றிருக்கக்கூடிய நிலையில் தங்களது கோரிக்கைகளை மனுக்களாக எழுதி அந்த மனுவினை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் கொடுப்பதற்காக முயன்றிருக்கின்றனர். அவர்களை காவல்துறையினர் குண்டுக்கட்டாக கைது செய்து நடவடிக்கை எடுத்து வரக்கூடிய காட்சி என்பதை தான் பார்க்க முடிகிறது. குறிப்பாக சென்னை மாநகராட்சியில் 5 மற்றும் 6வது மண்டலங்களில் கடந்த பல ஆண்டுகளாக பணியாற்றி வந்த தூய்மை பணியாளர்கள் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் வேறு ஒரு தனியார் நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய வகையில் புதிய ஒப்பந்தத்தை சென்னை மாநகராட்சி நடைமுறைப்படுத்தியிருந்தது. இதனால் பாதிக்கப்பட்ட 2000த்திற்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் அன்று முதல் தற்போது வரையிலுமே பல கட்ட வகையிலான போராட்டங்களை கையில் எடுத்து அதற்கான ஒரு தீர்வு கிடைக்காத வகையில் தான் தற்போது இந்த தலைமைச் செயலகத்தில் தற்போது முதலமைச்சரை சந்தித்து இந்த மனுவினை கொடுப்பதற்கான முடிவினை எடுத்திருக்கின்றனர். குறிப்பாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டும் அதே போல தொழிலாளர்களுக்கு வழங்கக்கூடிய அந்த குறைந்தபட்ச ஊதியத்தை ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் 70 நாட்களுக்கும் மேலாகியும் தங்களுக்கான அந்த பணி என்பதனை சென்னை மாநகராட்சி வழங்கவில்லை என்ற குற்றச்சாட்டினையும் முன்வைத்து பல கட்டங்களாக போராட்டம் என்பதையும் நடத்தி வந்தனர். இந்த நிலையில்தான் தற்போது இந்த போராட்டம் என்பது அடுத்த கட்ட வடிவமாக முதலமைச்சரை சந்தித்து கொடுப்பதற்கான அந்த மனு வரையிலுமே சென்றிருக்கிறது. குறிப்பாக நேற்றைய தினம் சட்டப்பேரவையில் எங்களுடைய அந்த கோரிக்கையை முன்வைத்து பேச வேண்டும் என்று கோரிக்கை என்பதையும் வைத்திருந்தனர். குறிப்பாக சட்டமன்ற விடுதிகளை சட்டமன்ற உறுப்பினர்கள் விடுதியினை MLA hostel என்று சொல்லக்கூடிய அந்த விடுதியினையும் முற்றுகையிடக்கூடிய போராட்டத்தினையும் ஈடுபட்டிருந்தனர். அதற்கு முன்பாகவே சென்னை மாநகராட்சி ஆணையரிடம் தங்களுடைய மனுவினை கொடுப்பதற்காக போராட்டத்திலும் ஈடுபட்டிருந்தனர். எங்குமே அவர்களுக்கான அந்த உரிமை என்பது மறுக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது தலைமைச் செயலகத்தில் நடைபெற்று வரக்கூடிய அந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் முதலமைச்சரை சந்தித்து இந்த மனுக்களை கொடுப்பதற்காக வந்திருந்தனர். அவர்களை தலைமைச் செயலகத்தின் நுழைவாயிலே காவல்துறையினர் அனுமதி கொடுப்பதை மறுத்து அவர்களை தற்போது கைது செய்து வரக்கூடிய நடவடிக்கை என்பதுதான் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ச்சியாக கைது செய்யப்படக்கூடிய தூய்மை பணியாளர்கள் ஆங்காங்கே இருக்கக்கூடிய சமுதாய நலக்கூடங்களிலும் அடைத்து வைக்கப்படுகின்றனர். தொடர்ச்சியாக நேற்று வரையிலுமே கிண்டி, ஆலந்தூர், மடிப்பாக்கம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தூய்மை பணியாளர்கள் கைது செய்யப்பட்டு சமுதாய நலக்கூடங்களில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்றனர். தற்போது இந்த பகுதியில் சட்டப்பேரவை நடைபெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தூய்மை பணியாளர்கள் மனு கொடுப்பதற்காக வந்திருப்பதால் இந்த பகுதி முழுவதுமே தொடர்ச்சியாக பரபரப்பான சூழல் என்பது நிலவி வருவதும் குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி சந்தோஷ்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.